ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை நீ நிரந்தரமாகவே பிரிய முடிவு எடுத்து விட்டாய். அதற்கு காரணம் நீ மட்டும்தான். உன்னுடைய மன குழப்பம்தான் காரணம் தங்கமே. என்ன தான் உன்னுடைய துணை உனக்கு நல்லதே செய்தாலும் நீ அடுத்தவர்களின் பேச்சுக்கு மதிப்பளித்து எப்போதும் அவரிடம் சண்டை போட்டுக்கொண்டு இருக்கின்றாய். அதனால் உங்கள் இருவருக்குள்ளும் அடிக்கடி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் நீ அவரை நிரந்தரமாக பிரிய வேண்டும் என்று இப்போது நீ இருக்கின்றாய். ஆனால் அது மிகவும் தவறு தங்கமே. இந்த உலகத்தில் தவறுகள் செய்யாத மனிதர்கள் இல்லை. தவறுகள் செய்தால் கூட இது நம்முடைய வாழ்க்கை என்று அனுசரித்து வாழும் அளவிற்கு உன்னுடைய மனம் பக்குவத்தில் இருக்க வேண்டும். நீ மன்னிக்க கூட முடியாத அளவுக்கா உன்னுடைய துணை தவறு செய்து இருக்கின்றார் என்பதை சற்று யோசித்து பார் தங்கமே. இந்த உலகத்தில் மற்றவர்களின் வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எவ்வளவோ மேல் என்பது உனக்கே நன்றாகவே தோன்றும். அதேபோல் மற்றவர்கள் அப்படி வாழ்கின்றார்கள், நாமும் அப்படி வாழ்ந்தால் என்ன என்பதை நீ ஒரு நாளும் அந்த எண்ணத்தை விட்டுவிடு தங்கமே. அது உனக்கு விளைவாக மாறிவிடும். நம்மிடம் இருப்பது என்னவோ அதை கொடுத்துவிட்டு அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். ஏனென்றால் இந்த உலகத்தில் இல்லாதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கின்றார்கள். நம்மிடம் இவ்வளவு இருக்கிறதே என்று சந்தோஷம் மட்டும் கொள் தங்கமே. எப்பொழுதும் பிறரிடம் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதே. ஏனென்றால் உனக்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கின்றது, உனக்கென்று ஒரு சுய கௌரவம் இருக்கின்றது, உனக்கென்ற ஒரு தனி வாழ்க்கை எப்போதும் இருக்க வேண்டும். நீ உன் துணையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டுமே அந்த வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீயும் சிறு சிறு தவறுகளை செய்தாலும் அதை மன்னிக்கும் பக்குவம் அவரிடத்திலும் இருக்கின்றது. அதேபோல் அவர் சிறு தவறுகள் செய்தாலும் அந்த பக்குவத்தை நீயும் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த உறவு நிலைத்து இருக்கும்.
உங்களுடைய உறவும் அப்படியே நிலைத்து இருக்கும்படி நான் செய்கின்றேன் தங்கமே. நீ உன்னை மாற்றிக்கொள். உனக்கென்ற வாழ்வு நம்மிடம் இருக்கிறது என்று சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.